நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு எழுச்சி உரையை நிகழ்த்த இருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழர்களின் தனிப்பெரும் தலைவர், நம்முடைய குடும்ப தலைவர் மூதறிஞர் கலைஞர் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் NKK Periyasamy அவர்களே, அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களே, அன்பிற்குரிய அமைச்சர் க. ராமச்சந்திரன் அவர்களே, உரையாற்றி இருக்கின்ற மதிப்பிற்குரிய கழகத்தினுடைய முன்னோடிகள் அண்ணன் கண்ணப்பன் அவர்களே, கோவை ராமநாதன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களே, சின்னசாமி அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற மதிப்பிற்குரிய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற மாண்பிற்குரிய அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை மாநகரம் மீண்டும் குலுங்குகிறது செம்மொழி மாநாட்டிற்கு பிறகு. இது போட்டி கூட்டம் அல்ல, யார் மீதோ காழ்ப்புணர்ச்சியை கக்குவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, யாருக்காகவும் பதில் சொல்ல வேண்டிய கூட்டம் அல்ல. தலைவர் கலைஞர் அவர்கள் கோவைக்கு வருவது புதிதும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் பாரதி சொன்னான், மெல்ல தமிழினி சாகும், அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்று பேதை ஒருவன் சொன்னான். அந்த பெரும் பழி எனக்கு வந்திடலாமோ என்று பாரதி கேட்டான். தமிழ் செத்து போகுமானால் அந்த பொலிக்கு பழிக்கு நான் மட்டுமே சொந்தக்காரன், தமிழுக்கு குத்தகை போட்டவன் பாரதி. யாரும் அன்றைக்கு குறை சொல்லவில்லை, ஏன் என்று கேட்கவில்லை. பாரதிக்கு பிறகு மொத்த தமிழுக்கும் சொந்தக்காரனாக செம்மொழி மாநாட்டை நடத்திவிட்டுத்தான் தலைவர் இங்கே கோவைக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கும் ஆசியாவிலேயே ஒரு மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப பூங்காவை திறந்து வைப்பதற்காக வந்த முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் அரசு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம், மாநாட்டிற்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் இருக்கிற கழக உடன்பிறப்புகளை எல்லாம் பார்த்துவிட்டு போவோம் என்று இந்த கூட்டத்திலே உரையாற்றி வந்திருக்கிறார்கள். எனவே இது போட்டி கூட்டம் அல்ல, காழ்ப்புணர்ச்சியை கக்குகின்ற கூட்டம் அல்ல. என்றாலும் இடையிலே ஏற்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கடமை கழகத்திற்கும் தலைவருக்கும் உண்டு என்கின்ற காரணத்தினால் இந்த கூட்டத்திலே எனக்கு முன்னாலே உரையாற்றியவர்களெல்லாம் உரையாற்றி இருக்கின்றார்கள். ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த மேடையிலே சாதனைகள் எல்லாம் சொன்னார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் மீது கட்டாரிகள் வீசப்பட்ட போது, காழ்ப்புணர்ச்சிகள் வீசப்பட்ட போது அண்ணா ஒரு உண்மையை சொன்னார்.
ஒரு தனி மனித அரசியல் தலைவருடைய ஆற்றலை, ஒரு இயக்கத்தினுடைய ஆளுமையை ஒரு நிகழ்ச்சியால் அல்ல, ஒரு தேர்தலால் அல்ல, அல்லது ஒரு பத்தாண்டு காலத்தால் அல்ல, ஒரு அரை நூற்றாண்டு காலத்தை சுருக்கி பார்த்தால், putting centuries into capsules என்று சொல்வார்களே, ஒரு மாத்திரைக்குள்ளே இருக்கிற பல்வேறு சாராம்சங்களை அடக்கி ஒரு மாத்திரையாக தருகிறோமே, அதை போல ஒரு கால் நூற்றாண்டு காலத்தை, அரை நூற்றாண்டு காலத்தை அடக்கி பார்த்தால் அந்த ஆளுமை தெரியும் என்று சொல்வார்கள். யாரோ இங்க வந்து பேசிவிட்டு போனதாக சொன்னார்கள். ஜெயலலிதா கேட்டாராம், பல்வேறு கேள்விகளை கேட்டாராம். நான் இங்கே இருந்திருக்கின்ற பெருங்குடி மக்களுக்கு, தமிழ் பெருங்குடி மக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அரசியலை தாண்டி, நிர்வாகத்தை தாண்டி ஒரு 25 ஆண்டு காலத்தை அண்ணா சொன்னதை போல, putting centuries into capsules என்று சொல்வதை போல சாதனைகளை அடக்கி பாருங்கள். இந்த தமிழ்நாட்டு அரசியலில் காமராஜருக்கு ஒரு அடையாளம் உண்டு. அரசியலிலே சமருக்கு வந்தவர்கள் நாங்கள். காமராஜரோட அரசியல் சமர் செய்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இருவேறு தளங்களில் நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். ஆனால் என்றாலும் காலம் தந்திருக்கிற உண்மை, காமராஜருக்கு ஒரு அடையாளம். தமிழ்நாட்டில் மூலை முடுக்குகள் எல்லாம் எல்லா கிராமத்திலேயும் பள்ளிக்கூடத்தை திறந்து கல்வி கண்ணை திறந்தது யார் என்றால் அந்த அடையாளம் காமராஜருக்கு மட்டும்தான் பொருந்தும். எம்ஜிஆருக்கு கூட அடையாளம். அதிலே வியாக்கியானம் இருக்கலாம், விமர்சனம் இருக்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை கொஞ்சம் மாற்றி சத்துணவு திட்டம் என்று அறிவித்தார். சரியோ தவறோ, விமர்சனத்துக்கு உட்பட்டோ இல்லையோ, ஆனால் சத்துணவு என்று சொன்னால் எம்ஜிஆர் அதை வந்தபோது எத்தனையோ பேர் உண்ணாவிரதம் சென்றார்கள், இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறோமே, அழைத்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த நாடு தமிழ்நாடு என்று சொல்லுகின்ற அடையாளம் அண்ணாவுக்கு மட்டும்தான் சொந்தம். எனவே அண்ணாவுக்கு ஒரு அடையாளம், காமராஜருக்கு ஒரு அடையாளம், ஏன் அரசியலில் எதிரும் புதிருமாக இருந்த எம்ஜிஆருக்கே கூட ஒரு அடையாளம். ஆனால் கலைஞருக்கு இருக்கிற அடையாளங்கள், தலைவருக்கு இருக்கிற அடையாளங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. தமிழ்நாட்டில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த ஒருவரே சட்டமன்றத்திலே எழுந்து எல்லா கிராமத்திற்கும் மின்சாரத்தை கொண்டு போக முடியுமா என்று கேள்வி எழுந்தபோது, மனம் இருந்தால் மார்க்கம் இருக்கும், என்னால் கொண்டு போக முடியும் என்று சொல்லி சட்டமன்றத்திலே எழுந்து சொன்ன முதலமைச்சர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் 1971இல். இன்றைக்கு ஊரெல்லாம் எரிந்து கொண்டிருக்கிற விளக்குக்கு யார் காரணம் என்றால் இந்த குல விளக்கு காரணம். தமிழ்நாடு மறந்துவிடார். 1989 முதலமைச்சராக வந்தார். இலவச மின்சாரம், எத்தனையோ பேர் போராடினார்கள், ஒரு யூனிட் கரண்ட்டுக்கு ஒரு பைசா குறைத்து தாருங்கள் என்று. யாரிடத்திலே போராடினார்கள்? எம்ஜிஆர் இடத்திலே போராடினார்கள். எந்த எம்ஜிஆர்? கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் என்று போட்டப்பட்ட எம்ஜிஆர், பொன்மன செம்மல் என்று சொல்லப்பட்ட எம்ஜிஆர். என்ன கேட்கப்பட்டது? ஒரு ரூபாய் கரண்டுக்கு ஒரு பைசா குறைத்து தாருங்கள். தந்தாரா பொன்மன செம்மல்? இல்லை. ஆனால் மீண்டும் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்த போதுதான் தமிழ்நாட்டு மக்களே என்ன கேட்டீர்கள்? ஒரு யூனிட் கரண்ட்டுக்கு ஒரு பைசா குறைக்க சொன்னீர்கள். இனிமேல் தமிழ்நாட்டில் ஒரு யூனிட் கரண்ட்டுக்கு ஒரு பைசா கூட செலுத்த தேவையில்லை என்று இலவச மின்சாரத்தை கொண்டு வந்த அடையாளம் அவருக்கு உண்டு.
96ஆம் ஆண்டு எத்தனை அடையாளம்? பெண்களுக்கு சொத்துலே சம உரிமை. இன்றைக்கு இந்த முறை ஆட்சி வந்ததற்கு பிறகு சமத்துவபுரம் அவருக்கு அடையாளம். எத்தனையோ அடையாளங்கள். ஏன் இன்றைக்கும் ஜெயலலிதா பொய் சொல்லுகிறாரே, கலைஞர் காப்பீட்டு திட்டம் 2000 கோடி ரூபாய், 400 கோடி ரூபாயிலே கமிஷனாக பெறப்பட்டது என்று பட்ஜெட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 750 ரூபாய் 750 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் அவருக்கு இருக்கிற அடையாளம். பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். நான் இந்த பெரும் கூட்டத்தின் வாயிலாக கேட்க விரும்புகிறேன், உடல் முழுக்க வெற்றி கரும்புகளால் அடையாளங்களால் அரசியலை திகழ்ந்து கொண்டிருக்கிற தலைவரை யார் கேள்வி கேட்கிறார்கள்? ஜெயலலிதா கேட்கிறார். நான் மிகுந்த கண்ணியத்தோடு கேட்கிறேன் ஜெயலலிதாவை பார்த்து. எம்ஜிஆருக்கு ஒரு அடையாளம், பெருந்தலைவர் காமராஜருக்கு அடையாளம், அண்ணாவுக்கு அடையாளம், எங்கள் தலைவர் கலைஞருக்கு எத்தனையோ அடையாளம். உனக்கு பள்ளிக்கூடத்திலே பதியப்பட்ட அங்கபட்ச அடையாளத்தை தவிர அரசியலில் என்ன அடையாளம்? எந்த அடையாளமும் கிடையாது. இதற்கும் பிறகு பத்திரிகைகள் எழுதுகின்றன. நான் பத்திரிகையாளர்கள் எல்லாம் பாசத்தோடு கேட்கிறேன், நீங்கள் போட்ட கணக்கை கூட முறியடித்த இயக்கம் இந்த இயக்கம் 1971. நான் சவாலுக்கு வரவில்லை, சமருக்கு வரவில்லை என்றாலும் சொல்லுகிறேன், அடக்கத்தோடு சொல்லுகிறேன். அருள்கூர்ந்து எண்ணி பாருங்கள். பத்திரிகையாளர்களை எழுதுகிறீர்கள், ஆட்சியை விமர்சனம் செய்கிறீர்கள், யாருடைய கூட்டத்தையோ எதையோ சொல்லுகிறீர்கள், ஆட்சி மாற்றம் வரப்போவதாக ஊடகம் சொல்லுகிறீர்கள். நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், பத்திரிகை சுதந்திரம் என்கின்ற அந்த சுதந்திரத்தை பற்றி 1950ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே அன்றைக்கிருந்த நாடாளுமன்றத்துக்கு முன்னாலே இருந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி என்று சொல்லுகின்ற அந்த அசம்பிளியிலே விவாதம் வந்தபோது ராஜேந்திர பிரசாத் அவர் சொல்லுகிறார், when executive of the government stand its wooden frame, இங்கே இருக்கிற செயல்துறை ஒருவேளை மரச்சட்டமாக மாறிவிடுமானால், the legislature becomes ventilating chambers, சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் வெறும் பொழுதுபோக்கு கூடமாக மாறிவிடுமானால், அதற்கு பிறகு சொல்லுகிறார்கள், judiciary becomes handcuff of somebody, நீதித்துறை ஒரு ஆட்சியினுடைய ஒரு கட்சியினுடைய கைக்குள் வந்துவிடுமானால், the only asylum available to the democracy is press என்று சொல்லுகிறார்கள். எப்போதெல்லாம் நீதித்துறைக்கு பங்கம் வருகிறதோ, எப்போதெல்லாம் சட்டமன்றத்திற்கு பங்கம் வருகிறதோ, எப்போதெல்லாம் செயல்துறை மறுதளிக்கப்படுகிறதோ, அப்போதெல்லாம் மக்களுக்கு இருக்கிற ஜனநாயகத்திற்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை பத்திரிகை துறைதான் என்று ராஜேந்திர பிரசாத் அரசியல் சட்ட வரைவு குழுவுடைய தலைவர் சொன்னார். நான் உங்களையெல்லாம் மெத்த பணிவன்போடு கேட்கிறேன், ராஜேந்திர பிரசாத் எவ்வளவு உயர்வான கருத்துக்களை உங்களை பற்றி கொண்டிருந்தார்களோ அந்த தர்மத்திலிருந்து சற்றேனும் மீறாமல் இந்த ஆட்சியை எடை போட்டு பாருங்கள். இந்த சாதனையை கடந்த கால தமிழ்நாட்டு அரசியலில், நிர்வாக அரசியலில் செய்து தந்தவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை போல வேறு யாராலும் இருக்க முடியுமா என்பதற்கு பதில் எழுதுங்கள். இறுதியாக ஒன்றை சொல்லுவேன். கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உரிமையோடு தலைவர் கலைஞர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன வார்த்தையால் உங்களுக்கு உறுதியளிப்பது? ஒன்றை சொல்லுவேன். விவிலியத்திலே ஒரு வாசகம் வரும், பைபிளிலே ஒரு வாசகம் வரும், நல்ல மனிதர்கள் பன்றிக்கு முன்னால் முத்துக்களை போட மாட்டார்கள் என்று ஒரு வாசகம்.
வரும். நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், யாரையும் குறைவுபடுத்த விரும்பவில்லை. கொங்கு நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் முத்தை போன்றவர்கள், வாக்குகளை முத்தாக எண்ணுகிறவர்கள். இந்த முத்தான வாக்குகளை தமிழ்நாட்டு மக்கள் பன்றிக்கு முன்னால் போட மாட்டார்கள். வெற்றி உங்களுக்கு தான். வணக்கம், விடைபெறும்.